ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். Welcome to all in one Nandini channel. ஆன்மீக வாசர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம முருகனுக்கு மாலை அணிஞ்சு விரதம் இருக்கிறவங்களும் மாலை அணியாமல் விரதம் இருக்கிறவங்களும் செய்யக்கூடாத விஷயங்கள் பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். முருகனுக்கு தைப்பூசம், சஷ்டி விழா, கார்த்திகை, பங்குனி, உத்திரம் இந்த மாதிரி நாட்களில் மாலை அணிந்து விரதம் இருப்பது வழக்கம். ஏராளமான முருக பக்தர்கள் முருகனுக்கு மாலை அணிந்து விரதம் இருப்பாங்க. மாலை அணிந்தால் விரத முறைகளை முறையாக கடைபிடிக்கணும். ஆனால் ஒரு சிலருக்கு மாலை அணிந்து கொண்டு என்ன செய்ய வேணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதே தெரியறதில்ல. அதனால தான் அதை தெரிந்து கொள்ளும் விதமாக இந்த பதிவு உங்களுக்காக நான் பதிவிட்டிருக்கேன். முருகனுக்கு மாலை போடுறவங்க தங்களோட தாய், தந்தை, குரு போன்றவர்கள் மூலமாக மாலை அணிந்து கொள்ளலாங்க. இல்லைன்னா கோவிலுக்கு போய் அர்ச்சகர் மூலம் மாலை அணிந்து கொள்ளலாம். மாலை அணியும் முந்தைய நாளில் இருந்தே விரதம் இருக்க தொடங்க வேண்டுங்க. அது எப்படி அப்படிங்கிறத நம்ம இப்போ ஒவ்வொன்றா பார்க்கலாம். அதாவது முருகனுக்கு மாலை அணிந்து செய்யக்கூடாதது என்னென்னு தெரிஞ்சுக்கலாங்க. அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. முருகனுக்கு மாலை அணிந்து விரதம் இருக்கிறவங்க இந்த தவறை மட்டும் செஞ்சிடவே கூடாதுங்க. முருகனுக்கு மாலை அணிஞ்சவங்க யார்கிட்டையுமே கோபமே படக்கூடாது. கெட்ட வார்த்தைகள், கடும் சொற்களை கண்டிப்பாக பேசக்கூடாது. அவங்களுடைய வாயிலிருந்து வரவே கூடாது. அதே மாதிரி காலில் செருப்பு அணியக்கூடாது. பாய், தலையணை இதெல்லாம் பயன்படுத்தவே கூடாதுங்க. ரொம்பவுமே முக்கியமானது மது, புகை போன்ற தீய பழக்கங்கள், போதை பழக்கங்களுக்கு அதை நீங்கள் தொடக்கூட கூடாது. அதே மாதிரி தாம்பத்திய சிந்தனை அப்படிங்கிறது அறவே கூடாது. ஒவ்வொரு நிமிஷமும் முருகப்பெருமானுடைய நாமத்தையே சொல்லி இருக்கணும். சதா சர்வ காலமும் முருகப்பெருமான் சிந்தனையிலே தான் இருக்கணும். அதுக்கு நீங்கள் முருகப்பெருமான் சம்மந்தப்பட்ட கதைகள், முருகப்பெருமானுடைய பாடல்கள், கந்தசஷ்டி கவசம் இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா கேட்கலாம், சொல்லலாம். காலையில் எழுந்து படிக்கிறது, இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இதை படிக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் நீங்கள் பண்ணலாங்க. அதே மாதிரி முடி திருத்தம், முகசவரம் இதெல்லாம் செய்யக்கூடாது. விரத காலங்களில் தனக்குன்னு தனி தட்டு, டம்ளரு இதெல்லாம் பயன்படுத்தணும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஒவ்வொரு டைம் சாப்பிடும்போது இலையில் சாப்பிடலாம், தவறு கிடையாது. தினமுமே சூரிய உதயத்துக்கு முன்னாடியே முழிச்சு குளிக்கணும். நிறைய பேர் வந்து இன்றைக்கி லீவு, நம்ம எப்போதும் லேட்டாக தானே குளிப்போம் அப்படின்னு வந்து குளிப்பாங்க. அப்படி வந்து கண்டிப்பாக இருக்கவே கூடாது. அதே மாதிரி காலை மாலைன்னு ரெண்டு வேளையுமே கண்டிப்பாக குளிக்கணும். காலையில் வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி அவங்க எந்திரிச்சு நீங்கள் குளிக்கிற மாதிரியே இரவு வந்து தூங்குறதுக்கு முன்னாடி குளிச்சுட்டு முருகருடைய அகவல் அதெல்லாம் வந்து படிச்சுட்டு இல்லை கேட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா தூங்கலாம். அதே மாதிரி இப்போல்லாம் வந்து முருகன் சம்மந்தப்பட்ட நிறைய கதைகள் இருக்குது. அந்த கதைகளை கேட்டுகிட்டே வந்து கூட நீங்கள் தூங்கலாம். மற்றதை வந்து நீங்கள் பார்க்குறதோ அதெல்லாம் வந்து கண்டிப்பாக பண்ணவே கூடாதுங்க. அதே மாதிரி காலையில் உடுத்திய உடைய மாலை உடுத்தக்கூடாது, வேறு உடை தான் அணியணும். அதாவது இரவு வந்து குளிச்சுட்டு நான் வேலைக்கு போகிறேங்க, ரிட்டன் வீட்டுக்கு வரும்போது நான் குளிச்சுக்கலாமான்னு கேட்டால் தாராளமாக குளிக்கலாம். அதே மாதிரி காலை மாலைன்னு இரண்டு வேளையும் முருகனுக்கு நெய்வேத்தியம் படைத்து பூஜை செய்து முருகனுக்கு உகந்த மந்திரத்தை உச்சரிக்கணும். கண்டிப்பாக வந்து இந்த மந்திரம் வந்து உச்சரிக்கணும். அப்படி தெரியாதவங்க என்ன பண்ணலான்னா, இன்றைக்கி ஃபோன்லேயே வந்து நிறைய வந்து மந்திரங்கள்லாம் வந்து வீடியோவாக இருக்குது. அதை போட்டுட்டு கூட நீங்கள் கேட்கலாம். அதை வந்து நீங்கள் ரிப்பீட் சொல்லலாம். அந்த மாதிரி பண்ணுறதும் நல்லது தான். அதே மாதிரி முருகப்பெருமானுக்கு மாலை அணிந்து விரதம் இருக்கிறவங்க குறைஞ்சது ஒரு 6 நாட்களும் அதிகபட்சம் 48 நாட்களும் விரதம் இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் 12, 5, 18, 21, 27, 36, 42, 45 அப்படிங்கிற எண்களோட அடிப்படையில் மாலை அணிந்து விரதம் இருக்கலாம். மாலை கலட்டும் போது எங்கு மாலை போட்டிங்களோ அங்கே வந்து மாலை போட்டு விட்டவர்களோட கையால் தான் மாலையை கலட்டணும். உதாரணமாக நீங்கள் மாலை அணிந்து பழனி இல்லைன்னா திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு போய் சுவாமி தரிசனம் செஞ்ச பின்னர் வீட்டுக்கு வந்து பூஜை செய்து எங்கு மாலை அணிந்தீர்களோ அங்கு தாங்க மாலையை கலட்டணும். இது ரொம்ப முக்கியம். இந்த பதிவு சம்மந்தமான ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கிங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.